அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை மாதத்தின் பத்தாம் நாள் செவ்வாய்க்கிழமை சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமி நாள்ல இரவு உணவு இதை எடுத்துக்கொண்டால் கோடீஸ்வர யோகம் உண்டாகும், தரித்திர நிலை மாறும், வறுமை நீங்கும். ஒரு சிலருக்கு வருமானம் வந்துகிட்டே இருக்கும், ஆனா கடன் வாங்குற சூழ்நிலை ஒரு பக்கம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு எவ்வளவு பணம் இருந்தாலும் விரைய செலவு வந்துகிட்டே இருக்கும். பணம் கையில இருந்துகிட்டே இருக்கும், ஆனா அது விரைய செலவாதான் செலவாகும். இதெல்லாம் சரியாகிறதுக்கு இத மாதிரி தாந்திரிக முறைகளை பின்பற்றி பாருங்க. சித்ரா பௌர்ணமி இரவுல பால் சாதம் சாப்பிடுறது ரொம்ப நல்லது. இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை பத்து மாலை ஆறு ஐம்பதுக்கு மேல. இப்ப நான் சொல்லக்கூடியதுல எது உங்களுக்கு சாத்தியமோ, எல்லாத்தையும் சாப்பிட முடியுமான்னு அது சாத்தியம் இருக்காது. இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயத்துல கண்டிப்பா ஒரு சில பொருட்கள் உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்களாகத்தான் இருக்கும். அதை மட்டுமாவது உணவில் எடுத்துக்கோங்க. பால் சாதம், கல்கண்டு, குங்குமப்பூ, செவ்வாழை பழம், பூசணி விதைகள், பாதாம், பருப்பு பாயாசம், பாசிப்பருப்பால செய்யப்பட்ட பருப்பு பாயாசம். அதில் சர்க்கரை சேர்க்கக்கூடாது. வெல்லம் சேர்த்து ஏலக்காய் தூள் சேர்த்து செய்யக்கூடிய பருப்பு பாயாசம், தேங்காயினால் செய்த இனிப்புகள், இல்லை தேங்காய் பால் சாதம், பழங்கள், பழங்களின் கலவைகளில் தேன் ஊற்றி சாப்பிடுவது கோடீஸ்வர யோகத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். இப்ப நான் சொன்ன விஷயத்துல எது உங்களுக்கு சாத்தியமோ அதை கொஞ்சம் கொஞ்சம் உணவுல தவறாம எடுத்துக்கோங்க. பௌர்ணமி நாள்ல இதையெல்லாம் உணவுல எடுத்துக்கிறது நமக்கு நல்ல ஒரு மாற்றத்தை வாழ்க்கையில கொடுக்கும். சின்ன சின்ன விஷயங்களா இருந்தா கூட அதை நம்ம நாளறிந்து நேரம் அறிந்து செஞ்சோம் அப்படின்னா அதற்கான பலன் நமக்கு நிச்சயமா கிடைக்கும். நமது சேனல் சார்பாக பிரபஞ்சத்தின் பேரருள் கிடைக்கும் மனவள பயிற்சி, அஷ்டவராகி உபாசனை பயிற்சி ஆரம்பித்திருக்கிறோம். இந்த பயிற்சிகள்ல நீங்க இணைந்துக்க விரும்புனீங்க அப்படின்னா nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.